Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங், ஃபேஸ் ஒயிட்னிங்கான ஒரு சூப்பரான ஒரு பொருள் ஒன்று பார்ப்போம். அதுவும் வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸை வச்சு இன்றைக்கி சூப்பராக நம்ம பாடி எப்படி வீட்டில் இருந்தே ஒயிட் ஆக்கலாம், ஃபேஸ் எல்லாம் ஒயிட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நானே நம்பவே இல்லைங்க. சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி, ட்ரை பண்ணும்போது ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாமே, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலான்றதுக்காக தான் இதை நான் எடுத்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அமேசிங்கான ஒரு ரிசல்ட்டுங்க, சூப்பராக இருந்தது, நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருந்ததுங்க. நான் ஃபஸ்ட்டும் என்னோடய ஹேண்டை காட்டியிருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போது இதில் கேமராவில் எனக்கு சரியாக எடுக்க வரல. ஏன்னா நான் வந்து ரைட் ஹேண்ட் சைடை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு யூஸ் பண்ணி அந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணேன். சாரி, அந்த வந்து எப்படி சொல்கிறது, அந்த ப்ராடக்டை நான் வந்து அப்ளை பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு அடையாளமே பார்த்திங்கன்னா என் கையில் ஒரு சின்ன மச்சம் இருக்கும் பார்த்திங்களா, அது வரைக்கும் தான் நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மச்சம் தெரியல, அந்த மச்சத்துக்கு முன்னாடி தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தேங்க, செம்ம ரிசல்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் எல்லாருமே இது தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். எந்த வித கெமிக்கல் கிடையாது, எதுவும் கிடையாது. சூப்பரான ரிசல்ட்டுங்க, நல்ல ரிசல்ட்டு. பார்க்கும் போதே உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். நான் அப்ளை பண்ணது வரைக்கும் இது வந்து நார்மலாக என்னோடய டேர்ன் ஆன என்னோடய கைக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு வெண்டைக்காவும் ஒரு ஸ்பூன் தயிரை வச்சு தாங்க நம்ம இதை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. ரெண்டு வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காவை ரெண்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் வந்து கேர்டை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வேணும்னா ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி இதை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி கைக்கு மட்டும்தான் போட்டு பார்த்தேன், ஃபேஸுக்கு போடலை. நான் ஃபேஸுக்கும் போட்டு என்னோடய ரிசல்ட் என்னன்னு சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி மோர் டிப்ஸு, கிச்சன் டிப்ஸு எல்லாத்துக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.